கோல்டு வாங்குறேன்பா.
போன்லையா?
ஆ, பத்து ரூபாயில என்னையிலிருந்து தினமும் வாங்குவேன்.
பத்து ரூபாயில தினமும் கோல்டா?
Thank you sir. பத்து ரூபாயின் மதிப்பு உயரும் கோல்டுடன் சேமிக்கும் பொழுது. Gold on PhonePe.
A little hide, a little seek, a little smile, a little peek. Whoa, whoa. Taste the moment, chase that feel.
Take my heart.
It's yours to steal. A little hide, a little seek, a little smile, a little peek. Whoa. Start your story with hide and seek. விலைவாசி அதிகமா இருக்கிற இந்த காலத்துல வீட்டு பட்ஜெட்டை பத்தி ஒருத்தர் யோசிக்கிறாரு, என் ஃபேமிலி ஹெல்த் பத்தியும் யோசிக்கிறாரு. அதான் அந்த பத்து ரூபா ஆன்டி பாக்டீரியல் எக்ஸோ இப்ப இன்னும் பெருசா. Exo family, health family.
Aashirvaad superior M P atta.
Hundred percent atta, zero percent maida.
நமக்கு தேவை ஆதாரம், ப்ரூஃப்.
பேக்க நீங்களே ஸ்கேன் பண்ணி பாருங்க your honour.
Quality certificate.
Quality சர்டிஃபைட்னா Aashirvaad superior MP atta மட்டும்தான்.
எங்க இருந்து ஆரம்பிக்கிறது? Second November twenty twenty five ஒரு கனவு நனவாச்சு. ஆனா இப்ப மறுபடியும் மைதானத்துல இறங்கறதுக்கு டைம் வந்துருச்சு. ஏன்னா இப்ப மென் இன் ப்ளூ கான நேரம்.
ஹலோ, வாங்க, வணக்கம், பேசலாம்.
வீட்டில இருந்து போக விட மாட்டோம். ஏன்னா நம்ம பசங்க பொண்ணுங்களை விட கம்மியானவங்களா என்ன? வாவ், சூப்பரான ஹேர். உங்களுக்கு விழாதா? விழ விடவே மாட்டேன். நம்ம ராஜா ஹிமாலயா ஆன்டி ஹேர் ஃபால் ஷாம்பு. இதில் உள்ள பிரிங் ராஜா மற்றும் நேச்சுரல் புரோட்டீனின் பவர் நைன்டி சிக்ஸ் பர்சன்ட் வரை ஹேர் ஃபாலை குறைக்கும். Himalaya anti hair fall shampoo.
Tata Play dhamaka ஆஃபர்ல நீங்க மூவாயிரத்தி அறுநூறு ரூபாய் கொடுக்க மாட்டீங்க, டெபாசிட் பண்ணுவீங்க உங்க டாடா பிளே அக்கவுண்ட்ல உங்களுக்கு பிடிச்ச சேனல்ஸ் பாக்குறதுக்கு. அந்த சேனல்ஸோட காசை மாசம் மாசம் உங்க மூவாயிரத்தி அறுநூறு ரூபாய் டெபாசிட்ல இருந்து கழிச்சுப்பாங்க. கூடவே H D set top box, dish, remote மற்றும் இன்ஸ்டலேஷன் ஃப்ரீ.
ஹாய்.
ஒரு லிட்டர் பீரைட் சன்ஃபிளவர் ஆயிலுடன் பத்து ரூபாய் மதிப்புள்ள அன்னபூர்ணா சாம்பார் மசாலா இலவசம்.
வைரம் போலே பளிச்சிடும் அழகு, தங்கம் போலே உன் பொலிவு, மாலை நேர வெயில் போல மனதை அசத்தும் உன் வடிவு.
ஹலோ.
மணப்பெண்ணின் மனமறிந்து உருவாக்கப்பட்ட மலபார் கோல்டன் டைமண்ட்ஸின்
என்ன சமைக்கிறீங்க?
புது டிஷ் ட்ரை பண்றேன்.
நான் ஹெல்ப் பண்ணட்டுமா?
Manojkumar, hi teacher.
ginger garlic paste செய்யட்டுமா?
பரவாயில்லையே, டீச்சர்னெல்லாம் கூப்பிடுறீங்களே.
ஆல்ரெடி
வீட்டுல செஞ்ச ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் எப்பவுமே பெஸ்ட்.
வணக்கம் மனோஜ், நலமா?
செய்யறேன், வாங்கினேன்.
சிறந்த தரமுள்ள இஞ்சி மற்றும் பூண்டிலிருந்து தயாரான எவரெஸ்டின் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட். அப்படியே வீட்டுல செஞ்ச மாதிரி டேஸ்ட். டேஸ்ட்ல பெஸ்ட் எவரெஸ்ட்.
வா ஏசி. தமிழ் டீச்சரா நான்?
Feeling started
பரவாயில்லையே, எங்கேயோ யார்கிட்டயோ கேட்ட மாதிரி இருக்கே. என்கிட்ட ஒரு ஸ்டூடெண்ட் படித்தான். அந்த எங்கள் ஸ்கூல் தமிழ் மிஸ் மாதிரி இருக்கீங்க. அடா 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 அடா, welcome to. ம் thank you thank you.
Raji விஷயத்த நம்ம குடும்பம் அவமானப்படக்கூடாதுன்னு நினைச்சிருந்தாலும் வச்சுக்க, நம்ம பிள்ளை நம்ம தான் கொண்டு தான் படிச்சிருக்கணும்.
எனக்கும் தமிழ் அதிகமாக பிடிக்கும்.
அம்மா வழி வர வேண்டிய சொத்தை ராஜி வழியா எடுத்துக்கலாம் நினைச்சிருப்பானோ?
சிறப்பு சிறப்பு.
ராஜிவை இவ கல்யாணம் பண்ணி இருக்க கூடாது. கேள்வி ஜென்மம் இந்த ஜென்மத்துல உன்
அப்படியா? Congratulation, very good.
ராஜிக்கும் கதிருக்கும் நான் தான் கல்யாணம் பண்ணி வச்சேன்.
ரொம்ப பெருமையாக இருக்கு மனோஜ்
காரணமா
ஏன் மக விஷயத்துல முடிவெடுக்கிறதுக்கு நீ
கேட்கறதுக்கே.
மொத்தமா உன் குடும்பத்தை தலைமுறை.
என்ன மன்னிச்சிடுங்க.
ஆமாம், ஒரு ஸ்டூடெண்ட் படித்தாங்க, மனோஜ்குமார்னு பேர். ரொம்ப நல்ல பிள்ளை, அழகு பிள்ளை.
பாண்டியன் ஸ்டோர்ஸ் வழங்குகிறது Co-presented by K A G Tiles மற்றும் தங்கமயில் ஜுவல்லரி.
கொஞ்சம் கண்டிஷன் பண்ணதுனால அந்த பிள்ளைக்கு என் மேலே கோவம்.
அடுத்து வருகிறது உங்கள் விஜயில் அழகே அழகு co-presented by Prithvi women's innerwear மற்றும் தங்கமயில் ஜுவல்லரி பவர்ட் பை சென்சோடென்ட் தொடர்கிறது.
ஆனால் எல்லா பிள்ளையும் என்னை ரொம்ப பிடிக்கும். ம் அவனுக்கும் தமிழ் தான் நிறையா சொல்லி கொடுத்துருக்கேன். டியூஷன், ஆ எஸ், நான் நினைக்கிறேன் தெரிஞ்சவங்களா தான் இருப்பீங்க நீங்கள் நினைக்கிறேன். ஆமாம் ஆமாம் ஆமாம், டியூஷன் தான். இப்போ என்ன பண்ணுறான்னு தெரில அந்த பிள்ளை. ஆனால் நினைக்காத நாள் இல்லை. எல்லா குழந்தையும் நல்லா குழந்தை நல்லா படிக்கணும், நல்லா
என்னடி இது?
சாப்பாடு தாங்க.
இருக்கணும்னு வேண்டிட்டு இருப்பேன்.
நான் என்ன நோயாளியா?
ம்
உடம்பு சரியில்லாமலா இருக்கேன்? ஏதோ பத்திய சாப்பாடு மாதிரி அவிச்ச முட்டை, கொண்ட கடலைன்னு அது இது என்னம்மா இது?
ஓகே, ஈரோடா? சிறப்பு. நீங்கள் ஈரோடு. ஆ
நான் என்னங்க பண்ணட்டும்?
இந்த பூரி, பொங்கல், பரோட்டா, பாயா, சிக்கன் குருமா இதெல்லாம் பண்ணலாம்ல?
நான் என்ன பண்ண மாட்டேன் நான் சொல்றேன். உங்க பொண்ணு பண்ண விட மாட்டேங்கிறாங்க.
இந்தாங்க உங்க ஜூஸ்.
இது என்ன ஜூஸ்? கத்தாழ ஜூஸா?
வெள்ளை பூசணிக்காய் ஜூஸ் உடம்புக்கு ரொம்ப ஹெல்தி.
உடம்புக்கு நீ நல்லதுன்னு சொல்ற எதுவுமே நாக்குக்கு நல்லா இருக்க மாட்டேங்குது மதி.
எல்லாம் சாப்பிடலாம்ப்பா. முட்டையில அவ்வளவு புரோட்டீன் இருக்கு.
மிஸ்,
பொமோகிரானேட் ஹார்ட்டுக்கு நல்லது.
சந்தோஷமா இருக்கு மிஸ்ன்னு கூப்பிடுறது.
எல்லாம் இருக்கட்டும், டேஸ்ட் இல்லையே.
ஓகே ஓகே, வாழ்க வளமுடன். நல்லா இருடா, நல்லா இரு.
நான் அப்பவே இட்லி ஊத்தலான்னு சொன்னேங்க, இவதான் கேட்கவே இல்ல. இதுதான் மெனுன்னு போட்டு கொடுத்துட்டா. கிட்ட நின்னு நொய்யி நொய்யின்னு பேசி பேசி என் இஷ்டத்துக்கு எதுவுமே செய்ய விட மாட்டேங்கிறா.
ஏய், கிளம்பிட்டியா?
படிக்கலன்னா அடி.
நிமிஷம்.
ஆ.
ம் ம் thanks தான்.
ஓகே. அப்ப நீ மனோஜ் தான். எனக்கு தெரிஞ்சு போச்சு.
அவளுக்கு என்ன பரங்கிக்கா ஃபல்லுடாவா?
மனோஜி நன்னா இருக்கியா?
ம் அவளுக்கு நட்ஸ் டேட்ஸ் எல்லாம் போட்டு ஒரு ஷேக் பண்ணிருக்கேன்.
இருக்கட்டும், இருக்கட்டும்.
ஹெல்திப்பா, டெய்லி தான் குடிக்கிறா.
சரி. நேர்ல தான் பார்க்க முடியல. அட்லீஸ்ட் நீ சேட்டாவது பண்றியே, சந்தோஷமா இருக்கு.
சரிக்கா, நான் பஸ்ல போகும்போது குடிச்சுக்கிறேன். பை பா.
நான் நினைச்சே பார்க்கல மனோஜி.
பை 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 பை.
ஏ இல்ல மிஸ்ஸுன்னொன்னே தெரிஞ்சுக்கிச்சுடா எனக்கு.
அவளுக்காக ரெண்டு தோசை சுட்டு கொடுத்துருக்கலாம்ல.
அ என்கிட்ட படிச்ச பிள்ளைங்க மட்டும் தான் மிஸ் மிஸ்ன்னு என்ன உசுரா கூப்பிடுவாங்க.
பாவம், இதெல்லாம் சாப்பிட்டா பசி தாங்காதுமா.
அப்பா, தோசையில கொஞ்சம் கூட ஹெல்தியே கிடையாது.
ம். மனோஜி, சரி சரி.
அது வெறும் கார்ப்ஸ் தான்.
இப்ப நல்லா அழகா மீசையெல்லாம் முளைச்சு பெரிய மனுஷனாயிட்டு இருப்பியே.
இது நல்லா பசி தாங்கப்பா. நீங்க முதல்ல சாப்பிடுங்க. எப்படி சூப்பரா இருக்கா?
ஆ, எப்படி போகுது ஸ்டடீஸ் எல்லாம்? நல்லா இருக்கா?
மண்ணு மாதிரி இருக்கு.
ம் சும்மா ஏதாவது சொல்றது
நல்லா இருக்குல்ல மிஸ்ஸா?
கஷ்டங்க. இவளை கட்டுறவன் நிலைமை, அந்த வீட்டுல இருக்கவங்க நிலைமை, எல்லாரோட நிலைமையும் ரொம்ப கஷ்டம்.
ஏன் பட்டு பாவா? என்ன ஆச்சு?
காஞ்சனா, பாண்டிச்சேரியில ஒரு நல்ல வரன் இருக்கிறதா என் ஃப்ரெண்டு சொல்லியிருந்தாருல்ல, அதை வேணா பேசி பார்க்கலாமா?
நல்லா ஒரு இன்ஸ்டியூட்ல தானே சேர்த்துருப்பாங்க உங்க மம்மி டாடி. நல்லா படிப்பியே, அங்க போய் நல்லா படிக்க முடியுமே.
எனக்கு முதல்ல வேலை பெர்மனன்ட் ஆகட்டும்பா, அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
ஏம்மா என்ன பிரச்சனை உனக்கு?
இதைத்தான் நீ ஒரு வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்க.
என்னாச்சு?
ம்
வேலை பர்மனன்ட் ஆகும்போது ஆகட்டும்.
மனோஜி?
அதுக்கு இதுக்கு என்னம்மா சம்பந்தம்?
சம்மந்தம் இருக்குப்பா. எப்பவுமே
காணோம் மிஸ்ஸா?
சரிம்மா சரிம்மா சரிம்மா.
இண்டிபெண்டா.
புரியல, என்ன காணோம்?
இன்னும் நாலு வருஷம் உன் வேலை பர்மனன்ட் ஆகலைன்னு வச்சுக்க, முப்பது வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகாமலே இருப்பியா?
என்ன காணோம் மனோஜ்?
முப்பது இல்ல முப்பத்தஞ்சு ஆனாலும் நான் இருப்பேன்.
எனக்கு புரியலையே.
அதிகபட்சமா மூணு மாசம் தான்.
நல்லா படிக்கிறேன் மிஸ்.
எதுக்குப்பா?
ஆ சூப்பர்.
சித்திரை வரைக்கும் பார்ப்பேன்.
இதுதான் ஆசை.
அதுக்குள்ள நீ எங்க வழிக்கு வரணும். இல்லைன்னா நானே ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாண ஏற்பாடு பண்ணிடுவேன்.
நல்லா படி மனோஜ்.
நீ கம்முன்னு வந்து தாலி கட்டிக்கிட்டா போதும்.
அப்புறம் அங்க எப்படி இருக்குது? ஹாஸ்டல்ல தங்கியிருக்கியா மனோஜ்? ஈரோடுக்கு எட்டு போய் விட்டாங்களா உன்ன? உங்க அக்கா நல்லா இருக்காளா?
சொல்லுமா.
ரேவதி, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க?
எனக்கு என்னடி, நான் நல்லா இருக்கேன்.
அப்பா பிறந்த நாள் இல்ல, கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்களா?
ஈரோடா? சரி சரி.
போயிட்டெல்லாம் வந்துட்டோம்டி.
நல்லா இருக்குமே. இடம் விட்டு இடம் படிக்கிறதெல்லாம் பெரிய வாய்ப்பு.
சிறப்பா பூஜை அர்ச்சனை எல்லாம் பண்ணியாச்சு.
நீ நல்லா படி சரியா? இருக்கிற இடத்துல சந்தோஷமா இருக்க பாரு.
திருக்கடையூருக்கு போகணும்னு சொன்னியே, அது எப்போ?
என்ஜாய் பண்ணு.
போகணும்டி. அ, மாப்பிள்ளை எப்ப முடிவு பண்றாரோ அப்பதானே போக முடியும்.
இங்கே குட்டிலே இருக்கிறது ஒரு மாதிரி இருக்கும். அங்கே போனால் நிறைய நாலேஜஸ் கிடைக்கும், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க.
மாப்பிள்ள வீட்டுல இருக்காரா?
ஹாப்பியாக இருந்திருப்பேன். இங்கே ரூம்லேயே இருந்திருப்பல்ல.
இருக்காரு இருக்காரு. ஃபங்க்ஷனுக்கு வீட்டுக்கு வந்துருவாருல்ல?
ஸோ அங்கே கொஞ்சம் உனக்கு ஃப்ரீடம் இருக்கும்.
வருவாருமா.
ம், நம்புகிறேன்.
அவருக்கு பிடிச்ச சமையல் தான் செய்ய சொல்லிருக்கேன். எல்லா ஏற்பாடுமே அவருக்கு பிடிச்ச மாதிரி தான் நீ பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏதாவது வேலை இருக்குன்னு வராம இருந்துட போறாருடி.
சரி சரி, நம்பர் இருந்தால் கால் பண்ணுறேன் மனோஜ்.
அது எப்படிமா வராம இருக்க போறாரு?
ஏன் நீங்கள்லாம் நல்ல பிள்ளைங்க, கான்டாக்டில் இருங்க.
ஆமா, பிள்ளைங்க எல்லாம் என்னடி பண்றாங்க? தரணி ஸ்கூலுக்கு போயிட்டான். பாப்பா இன்னும் தூங்கிட்டு இருக்கா.
நான் அவனும் கொஞ்சம் கடுமையாக நடந்துக்கிட்டேன்.
சரி சரி, மாப்பிள்ள வருவாரான்னு கேட்கதாண்டி போன் போட்டேன்.
அப்புறம் தான் நினச்சி ஃபீல் பண்ணேன், கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுருக்கலாமோன்னு. ஆனாலும் உன் லைஃப் சம்மந்தப்பட்டது ஃப்ரீயாக விட்டால்
அப்புறம் உன் மேல கோச்சிக்கிட்டு வராம இருந்துட போறாருடி. என்ன பார்த்தா உனக்கு எப்படிமா தெரியுது?
கஷ்டமாயிடுமேன்றதுக்காக தான். சரி, என் மேலே இன்னும் கோவம் இல்லைல்ல மனோஜ்?
தினமும் சண்டை போடுற மாதிரி தெரியுதா? சண்டை போடுவேன்னெல்லாம் சொல்லலடி. உடனே என்கிட்ட எல்லாம் பாயாத.
சந்தோஷம் தம்பி. இருந்தாலும் ஷேர் பண்ணு, மிஸ் இருக்கேன்.
அது அவங்க கிட்டே கேளுமா.
சரியா? ஹாப்பியாக இரு. ஏதோ என்கிட்ட பேசணுமாவது உனக்கு தோணுச்சு Manoj. I am very happy. நான் எல்லாம் டியூஷன்ஸ் எல்லாம் முடிச்சு விட்டுட்டேன். ஸோ அதை பண்ணலை. Thank you thank you. புரியும். அது ஸ்டா அப்போதைக்கு உங்களுக்கெல்லாம் நான் கஷ்டமாக இருந்தாலும் வெளியில் போய் நீங்கள் அவுட் சைட் கம்யூனிட்டிஸில் பழகும் பொழுது சில விஷயங்களெல்லாம் உங்களுக்கு புரியும். நான் சொன்ன விஷயம்லாம். ஆமாம், இவங்க அதுக்கு தான் நம்மளை இப்படி கைட் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. ஏன்னா நான்லாம் எல்கேஜிலேருந்து எம்எஸ்சி
ஏமா ராஜு,
சித்தப்பா,
வரைக்கும் என் ஹாஸ்டல்லையே தானே வெளியே போய் படித்தேன்.
உனக்கு நான் அண்ணன் ஒரு பையனை பார்த்து நிச்சயதார்த்தம் பண்ணுங்க, ஞாபகம் இருக்கா?
ம் ஆமாம், டியூஷன்ஸ் எல்லாம் முடிச்சு விட்டுட்டேன். நான் பண்ணுறதில்ல இப்போது. ஏன்னா கொஞ்சம் ஆடிட்டிங்கில் இறங்கிட்டேன். அதனால் ஸோ அந்த வேலையே நிறைய இருக்குது. கொஞ்சம் உடம்பு சரியில்லாத ஆயிடுச்சு வேறு எனக்கு.
அவனுக்கும் ஒரு எம்எல்ஏ மகளுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சான்.
அதனால் ஸோ ப்ரெஷர் ஏற்றிக்க வேணான்னு சொல்லிட்டு ஆன்லைனில் மட்டும் ஒரு பசங்களுக்கு கொஞ்சம் டியூஷன் மாதிரி பண்ணிகிட்ருக்கேன், மோட்டிவேஷன்ஸோட.
இப்ப அவங்க ரெண்டு பேரும் சுவிட்சர்லாந்துல இருக்காங்களாம்.
அப்படி போகுது மனோஜ், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஹாப்பியாக இருக்கேன்.
தங்கமான பையன், வசதியான பையன்.
மிஸ் ஒரு சீக்கிரத்தில் ஒரு குட் நியூஸ் சொல்லுவேன். ஸோ ஹாப்பியாக இருக்கேன் அதை நினச்சி.
நாம என்ன பார்த்து வச்சாலும் நடக்கிறது தானங்க நடக்கும்.
ம்
அதானே.
நீ சீக்கிரம் குட் நியூஸ் சொல்லு. நல்லா படிச்சுட்டு சீக்கிரமாக ஒரு ஜாபு, அதுக்கப்புறம் மேரேஜ்.
ஏண்டா இப்ப தேவையில்லாம எதுக்குடா அந்த கதையெல்லாம் பேசிட்டு இருக்க? நமக்கு சம்பந்தம் இல்லாதவங்க யாரு யார கல்யாணம் பண்ணிட்டா நமக்கு என்னடா?
சக்தி, கொஞ்சம் பேசாம இரு.
ஸ்கேல் புரியல, ஸ்கேல்னா என்னம்மா?
இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்? அந்த பையனை கல்யாணம் பண்ணியிருந்தா ராஜி இந்நேரம் வெளிநாட்டுல சந்தோஷமா இருக்கும்னு மனசுல தோணுச்சு சொன்ன. இது என்ன தப்பா? என்னுடைய இயலாம ஆதங்கம், அது கூட சொல்லக்கூடாதா?
சித்தப்பா, இப்ப எனக்கு என்ன ஆச்சு? நான் சந்தோஷமா தானே இருக்கேன். ராஜிய கதிர் கண்ணுக்குள்ளதானே வச்சு பாத்துட்டு இருக்கான்.
உம்
அண்ணே, நீங்க பார்த்த மாப்பிள்ளைய விட நம்ம கதிரு ராஜியை நல்லா தான் பாத்துக்கிறான். அதுவும் இல்லாம சுவிட்சர்லாந்துல.
A C pet animal A C. கீழ பிசி படுத்துட்டு இருக்கான். மேல ஏசி படுத்துட்டு இருக்கான். சொல்லு மனோஜ். அங்க நல்லா சாப்பாடெல்லாம் கிடைக்குதா? ஹாஸ்டல் ஓகேவா?
நீ கிட்ட வந்து நின்னா ஹார்ட் பீட்டே ஸ்பீட் ஆகுது. நீ தொட்டு எதுவும் சொன்னா என் பிளட் சூடாகுது. என் பைக்கில் நீ உட்கார்ந்தா பிரேக்கே வேணாங்குது. நீ என்னோட ரைடுக்கு வந்தா ரெட் சிக்னல் கிரீன் ஆகுது. Come on baby, let's go on the bullet.
கேள்வி கேளு.
On the வேல பாடிக்கலாம் duet.
ம். என்ன மனோஜ் கேள்வி கேட்கட்டும்?
Come on baby, let's go on the bullet.
நீ தான் சொல்லணும். அங்க எப்படி இருக்கு? நல்லா
On the வேல பாடிக்கலாம் duet.
அ ஃபேஸ் தெரியலையா? நான் வந்து என்னோட ஏசிபிசி வந்து நெறைய பேர் பார்ப்பாங்க லைவ்ல. ஸோ கேட்பாங்க. அதனால அவங்களையும் கொஞ்ச நேரம் காட்டுறது. இப்ப இவங்க தான் எனக்கு ஸ்டூடண்ட்டு.
Come on baby, let's go on the bullet. On the vela பாடிக்கலாம் duet. Come on baby, let's go on the
தண்டனை தவறுதல்.
on the vela பாடிக்கலாம்.
இ புரியல. என்ன மனோஜ் ரொம்ப நல்லா பேசுற. தண்டனை தவறுதலெல்லாம் பேசுறியே. Thank you. நல்லா இருக்கா? என் ஃபோன் நம்பர் இல்லையா உன்கிட்ட? பார்க்குறேன். டெலிகிராம்ல உன் ஃபோன் நம்பர் இருக்கான்னு பார்க்குறேன். பார்த்து நானே லைனுக்கு வரேன்.
வாங்கி செல்ஃபி போட்டுக்கலாம்.
சரியா? ஆ.
டுமாரோவே இல்ல போல டுடே நம்ம சுத்தலாம். ஒன் டே எல்லாம்
தண்டனை தவறுதல்.
மிட்நைட் ஆனா கூட நம்ம ஹெட்லைட்டோட போலாம். அடி ஹெல்மெட் ரெண்டு மாட்டி போட்டு லைஃபே கொண்ட போலாம்.
ஐயோ! நீ சொல்லும்போது இப்ப எனக்கு அடிக்கிற மாரி இருக்கு. ம்.
Come on baby, let's go on the bullet.
sorry. a யாரும் நான் யாரையும் கராலா வச்சு அடிக்கல மனோஜ்.
பாடிக்கலாம் duet.
படிக்கணும் அந்த நேரத்துல ஒரு ஷாட் குடுக்கணும்னு. பட் அப்புறம் தான் புரிதல் வருது. அடிக்கிறதுனால எந்த குழந்தையும் திருந்த போறதில்ல. ம். ஆ. அடி ஞாபகம் இருக்குன்னா, அப்ப என் மேல கோவமும் இருக்குமே! எப்படி அடிச்சுச்சுல்ல அது அப்படின்ட்டு. சாரி கண்ணா. அந்த அடி வாங்குனத வச்சு தான் நீ ஈரோடு வரைக்கும் போயிருக்க. இல்லன்னா இந்த ஊர்ல தான் இருந்திருப்ப. இல்ல? போங்க மிஸ். எதனா ஒரு நியாயம் சொல்றீங்களான்றியா?
ஒட்டிக்கிட்டு பாட்டு பாடி இன்ஸ்டா ரீல் போடலாம். என் உட்பி இதுன்னு ஸ்டேட்டஸ் வச்சுக்கலாம்.
அப்புறம் அங்க எப்படி இருக்கு உனக்கு லைஃப் எல்லாம்? ஜாலியா இருக்கா? ம். சந்தோஷம். இங்க ரொம்ப நீ தனிமையாவும், ரொம்ப வீட்லயே இருந்தல்ல. ஸோ அங்க போனா நெறையா உனக்கு அனுபவங்கள் கிடைக்கும். நல்லா தைரியம் கிடைக்கும், அனுபவம் கிடைக்கும். இங்க எல்லாமே அப்பா, அம்மா பார்த்துக்கிறதுன்னா, அங்க போய் நீ உன்னையே நீ வேல்வேட் பண்ணிட்டு நெறைய விஷயங்கள் கத்துட்ருப்ப. ம். அதுக்கு தான். தனியா இருக்கணும். மார்க் கம்மியா எடுத்தா அடிப்பேன். ம். என்ன பண்றது? அ ஏதாவது சம்திங் செய்யணும்ல. எக்ஸ்ட்ரா மார்க் வாங்கணும்னு தானே டியூஷனுக்கே அனுப்புறா. அது கூட நான் பண்ணலன்னா எதுக்கு? அதுக்கு மிரட்டி, உருட்டி, அடிச்சு ஏதாவது கொண்டு வரணும்ல. பரவால்ல. நல்ல விஷயங்கள மட்டும் ஞாபகம் வச்சிருக்க. உங்க பாட்டியெல்லாம் வந்தாங்கன்னா கேட்பேன். மேரி அம்மாலாம் வந்தாங்கன்னா. எல்லாரும் எப்படி இருக்காங்கன்னு கேட்டு. உன்ன பத்தி ரொம்ப பெருமையா சொல்லுவாங்க அவங்க. சரி சிறப்பு, நல்லா இருக்கட்டும் குழந்தை அப்படின்னு. சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? இல்ல லேட் ஆகுமா?
உங்கள் சேனல் இருக்கா என்ன? உன் சேனல் இருந்தால் சொல்லு, நானும் பார்க்குறேன். சொல்லு மனோஜ். ஐயோ, அடிச்சு அஞ்சா எட்டு வருஷம் ஆக போகுதுடா மனோஜ், இன்னுமாடா வலிக்குது? நாளைக்கு காலேஜா? ஆமாம், இன்னைக்கு லீவில் இருந்திருப்பீங்க. ம். அடி வலிக்குமா? அடிக்கிற எனக்கும் தான் வலிக்கும். சரி, மறந்துரு, எல்லாம் மறந்துரு. அந்த அடி உன்னை ரொம்ப பாதிச்சுட்டுக்குது மனோஜ். சரி விடு, பிரேக்கப் ஆகி எவ்வளோ அடி வாங்கியிருப்ப மனசால. இந்த அடி உன்னை நல்லா செதுக்கி விடும், கவலைப்படாத. கோயடா இல்லை ஜென்ஸ் காலேஜா நீ படிக்கிறது? சிறுவர்களும் சிறுமிகளும். ஆஹா, கோயடுன்றது அந்த மாதிரி சொல்றியா? என்ஜாய் பண்ணுடி. ஸ்டீல் ஸ்கேலா? ஆ, அதெல்லாம் எடுக்க மாட்டேன். ஸ்டீல் ஸ்கேலெல்லாம் எடுக்க மாட்டேன் பட்டா. நான் அதில் அடிச்சதே கிடையாது. ஏய், எப்படா அடிச்சிருக்கேன் ஸ்ட்ரீக்ஸ்? என்னை ஏன்னா இப்படி குற்ற உணர்வு படுத்துற நீ? மெலிசா ஒரு கொம்பு வச்சுருப்பேன், அதுதான்.
ஐஸ்வர்யா, விஷாலி, உனக்கு எல்லாருக்கும்.
Hey, yeah, all my Madrasi people, <laughs> this is hardcore, all the way from Mumbai. Let's go. You hear this fucking song, you better pump up the volume. Turn up the volume, better pump up the volume. Yo, we got that kind of swag. Mumbai town is where it's at. Make it rain like superstars. Chill with models at bar. To the band like Punjabi. And our style is from Nawabi. Yo, we show you how to drink and we show you how to party. You ain't got no Goa beach, you ain't got no Shah Rukh Khan, ain't got no India Gate, and we so
சும்மாலாம் சொல்லக்கூடாது. இது நிறைய பேர் பார்க்குறாங்க லைவ்ல. அப்புறம் என்னை பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவாங்க. சரியா?
உங்களுக்கு இந்தியா கேட்டு, எங்களுக்கு எல்ஐசி பைக்கு, உங்களுக்கு கோவால பீச்சு, எங்களுக்கு மரீனா தமாசி. உங்க ஊரு சப்பாத்தி குருமா, எங்க ஊரு இட்லி போல வருமா. நாங்க சென்னை சிட்டி பாய்ஸ், சும்மா கம்முன்னு கிளமா. உங்களுக்கு இந்தியா கேட்டு, எங்களுக்கு எல்ஐசி பைக்கு, உங்களுக்கு கோவால பீச்சு, எங்களுக்கு மரீனா தமாசி. உங்க ஊரு சப்பாத்தி குருமா, எங்க ஊரு இட்லி போல வருமா.
ஓகே ஓகேப்பா. நாளைக்கு இதே டைமில் தான் நானும் வருவேன்.
நாங்க சென்னை சிட்டி பாய்ஸ், சும்மா கம்முன்னு.
பார்க்கலாம். பாய். பார்க்குறேன். டெலகிராமில் உங்கள் நம்பர் இருந்தால் நான் கால் பண்ணுறேன். ஓகே, எப்போ ஃப்ரீன்னு தெரியலையே பேசுறதுக்கு. சரி, okay, bye Manoj, take care. நல்லா படி, சந்தோஷமாக இரு, ஹாப்பி ஹாப்பி பண்ணு. Okay, good.
Okay okay அம்மா மதராசி டேட்டி இருந்தா ஓடி பர பரதேசி உண்மையான நட்புக்கு விசுவாசி பிரச்சனை பண்ணாக்க பேசிட்டு முகராசி. It's Chennai city ஆ கேட்டு பாரு எங்களை பத்தி நாங்க சின்ன பசங்க மச்சி கட்டிட்டா நாங்க செம்ம பிஸியோ. It's my visiting card ஃப்ரீயான டீ கடை பக்கம் வா உங்ககிட்ட இருக்கட்டும் ஆயிரம் காண்ட எங்க தலைவர் தாண்டா என்னைக்குமே சூப்பர் ஸ்டார்.
நான் ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி.
நட்புக்கு பிரச்சனை நான் வருவேன், எங்களுக்கு பிரச்சனை நீ வருவ, நம்மளுக்கு பிரச்சனை யார் வருவா? டே தமிழ்நாடே கிளம்புடா. முடிய வச்சு முறையா இழுப்போம் வந்தா மல்ல போனா நட்புக்காக உயிரை கொடுப்போம் எங்க கிட்ட வேணா.
இதுதான் சென்னை கெத்து, நட்புதான் எங்க சத்து. கைகளை தூக்கி கத்து, இது சென்னைடா சென்னைடா. இதுதான் சென்னை கெத்து, நட்புதான் எங்க சத்து. கைகளை தூக்கி கத்து, இது சென்னைடா சென்னைடா. சென்னை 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 சென்னை
நான் காமனான ஆம்பள, நான் காதலிச்ச பொம்பள, கவுத்து புட்டு போனாலும் நெஞ்சு தாங்கல. நான் காமனான ஆம்பள, நான் காதலிச்ச பொம்பள, கவுத்து புட்டு போனாலும் நெஞ்சு தாங்கல. நான் தினமும் எங்குற என் நெஞ்சுல உன தாங்குற, நீ பார்க்காமலே போனதாலே
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு பார்க்கலாம். Bye, thank you, good night.